என்ன குட்டியம்மா? ஆஹா, குட்டியம்மா கத்துறது சரியில்லை. குட்டியம்மா சரி, ஈத்து தாலிய போகிறாள் அவ்வளோம்மா. ஆமாங்க, கால் வந்துருச்சுங்க. ஆஹா ஏம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கரெக்டாக காய் காலெல்லாம் கரெக்டாக வருதுங்க. முன்னா கண்டு பிடிச்சி இழுத்துக்கிடுவோம், இல்லாட்டி அதை விட வந்துருச்சு நினைக்கிறேன். ஆ எதுக்கு சண்டை சப்பானே சண்டை விட எங்கே பனை மரமாங்க நல்லா வரட்டும், ஒன்றா வரட்டும். பா பா, எக்கடா அவன் நாளை காணா. இங்கே ஒரு தண்ணி, இங்கே ஒரு தண்ணியா நல்லா குடிச்சிக்க. நல்லா தண்ணியாக குடிக்க. தரிக்கான் புளிய மரமே வந்துட்டான், பனை மரம் மகனை காணாமே என்கிட்ட கத்திக்கிட்டான். ஆ ஆ பா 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 பா, முடியும் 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 முடியும். ஓடா ஓடா ஓடு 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 ஓடி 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 பா பா ஓடி ஓடி ஓடி. வா, அவ்வளோதான்டா. வாடா, புதுசாக தானே தெரியும். வாங்க, ஓடு வாடா, ஒன்றும் இல்லை, வாடா. அத்தே எங்கடா இருக்கு உங்கள் அம்மா கண்டுபிடியா? அவள் ஓட்டாடா முன்னாடி. அடா பாவி, பனை மரம் மகனே, இந்த கற்று கத்துறேன் டைனோஸு சேர்த்துக்கோ உன் பேரனை. இந்த கற்று கத்துறியான் பாரு. அவன் கண்டுக்கிறாம போய்கிட்டே இருக்கா. இப்போ தான் பார்த்துருக்கா பயம் இல்லை, எங்கிட்ட பார்த்துட்டா பயம் இல்லை. அப்படி திரும்பி பார்க்காம போகிறா பயம் இல்லை. போடா போடா போடா. அத்தே எல்லாரும் ஓடுறாங்க, நம்மளும் ஓடுவோம். போயிட்டாங்க எங்கிட்ட. அத்தே என்ன பங்கத்து ஒன்று கத்து. அத்தே ஆத்தே பெரிய சவுண்டு பார்த்தேன் நீ. ஆகா ஓடுங்கடா. ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். நம்ம பசங்களை சிறுவாண்டிகளை ஆகஸ்ட் 14ஆம் தேதி அன்றைக்கி மேய்ச்சலுக்கு பற்றிட்டேன். ஏன்னா அப்போ தான் மழை பெஞ்சு புல்லு நல்லா தழுத்துருந்துச்சு, அவங்களுக்கு ஏற்ற மேய்ச்சல் இருந்துச்சு. அப்பயே பற்றிட்டேன். இப்போ பார்த்தா அமைதியாக போயிட்டாங்க. ஒரு வாரத்துக்குள்ளே அப்படியே அவங்களுக்கு தெரிஞ்சிச்சு, சரி நம்ம போகிற இடம் நல்லா பசுமையான இடம் மாறிச்சு. அவங்க நேரம் பரவாயில்ல, கொஞ்சம் பசுமையாக வந்துருச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு லைட்டாக பச்சை இருக்குது. பார்ப்போம். வெயில் மண்டையை புழக்கதுங்க, காற்று ஆடி காற்று அதை பறக்க விடுது. காற்று சரியான காற்று அடிக்குதுங்க, ஓவர் காற்று. மதியம் 2 மணிலாம் பார்த்தீங்கன்னா அந்தளவு காற்று இருக்குது. எனக்கு தெரிஞ்சு காற்று அடிச்சு இந்த வாரம் இது மழை வருமா தெரில. உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆகிவிட்டது. எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சௌக்கியமாக இருப்பேன்னு நினைக்கிறேன். சரி வாங்க, நம்ம மேட்சில் அனுப்போம். பார்த்தீங்களா எந்த அளவுக்கு இந்த மரம் பச்சை பசேன்னு ஆயிடுச்சு. போன வாரத்துக்கு ஒரு முந்தின வாரம் பைபிள் எலும்பு கூட இருந்துச்சு. அந்த ஒரு மழை பெஞ்சோன்னு இங்கே பாருங்க, காயை பாருங்க. ஏ யாத்தே, அதுக்கு தான் உசுரை கொடுத்து ஓடியாருங்களா எல்லாரும். ஏ கச்சா இங்கே வரு, கரடி இதராவோ ஆவோ ஜி இங்கே வா, அதரோ இங்கே வரு, தட்டி விடுறேன் பாரு, எடுத்துக்க. இந்தா காய் விழுதுரி, காய் விழுதுருங்க பாரு, இந்த விழுதுரு, எடுத்துக்கிட்டி எடுத்துக்கிட்டி. ஆ பார்த்தியா காயெல்லாம் முளைச்சு. ஒரு மழை பெஞ்சா காய் புரட்டாசியில் நல்லா காய் ஆக்கும் போலக்கா, அந்த அளவு காய் கிடக்குங்க. ஆத்தாடி ஆத்தா, எடுக்கிறவன் முந்திரவே எடுத்துட்டுக்க. கிரேசி எடுத்துக்கிட்டா நல்லா எடுத்துக்கிட்டா. கருப்பு ரொம்ப பொறுப்புடா. காய் ஏத்தங்க இருக்குது. ஏன்னா இந்த காய் ஒன்று ஒன்று புழுவாக இருக்கும். சரி வாங்க, ரெட்டை சொல்லி திண்டுக்க, நல்லா திண்டுக்க. பாபி நீ எடுத்துக்கலையா? என்ன பாபி அதுக்குள்ளே நிறைய இழுத்து போயிட்டா. என்னடா பாதி வேறு காணான்னு பார்க்குறேன், நேராக போயிட்டாங்க. அங்கே எங்கே இருக்குது? ஒன்றும் இல்லை. பூ பறக்க தான் போகிறாங்க. வாங்கடா, நெத்த காய் பறிக்கிறீங்களா? வாங்க கிளம்போம். பாருங்க, இதாங்க நண்டுக்கால் புல். ஆகா, கொடுக்கு தூக்கி தூக்கி வரும் பார்த்தீங்களா? இந்த இருக்கா செம்ம ஆடுகள் நல்லா விரும்பி சாப்பிடுங்க. அது அந்த ஒரு மழையோட பெஞ்சதுனால அப்படியே வளராம வந்துக்குச்சு. சூப்பராக இருக்குது. இந்த ஏரியா ஃபுல்லாக அப்படி தாங்க நல்லா நண்டுக்கால் புல் நிறையா வளர்ந்துச்சு. நண்டே, ஏய் நடுத்தர நண்டே, ஓம் புல்லு தான் வளர்ந்துருக்கு நண்டே, நண்டுக்கால் புல்லாக வளர்ந்துருக்கு நண்டே. நண்டை பிறக்கிட்டே வா. பனைமரம் வாங்கினே வாடா, டைனோசர் பேரா வாடா, அங்கிட்டு திரும்பி போகிற. ஆ சரி சரி. 3 பேரும் ஒன்றா திரிச்சுக்கிட்டேன். திரிச்சா மகன் அவன் இப்போ அவன் நம்ம செம்பரப்பாண்டி தம்பி, இவர் வந்து நம்ம பணம் மரமாக்க வாடா என்னண்ணே கூப்பிட்டேன் வரமாட்டேன்ட்டீங்க. அத்தை அப்படியே ரெண்டு பேரும் பொம்பளை போட்டு வராங்க. இவர் வாங்கடா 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 வாடா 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 இந்தாங்கடா இந்தாங்கடா ஏழை ஏழை பெருமா நீ என்ன அடிச்ச பாம்படா சின்ன பையன் மேலே கொடுக்கலன்னு பார்த்தேன். நீ முதல்ல வந்து தின்றா தின்றா. அவன் வந்து இடத்துக்கு போயிட்டான்டா. பயவில் இந்த இலையை கொடுத்தே கட் பண்ணி வச்சுட்டு ரெண்டு பற்றி பின்னாடியே ஓடி வந்துடுவாங்க. இல்லாட்டினா பயவிலையை சொன்னபடியே கேட்க மாட்டாங்க. இந்தரா நீ ஒன்று உனக்கு ஒன்றுடா. எவ்வளோ ஒத்த இலையை கொடுத்து இவனை கட் பண்ணாதான் அவன் வரமாட்டான். அவங்க அம்மா வாசம் அப்படியே அங்கே நட்டுக்கிருப்பான். அந்த நிற்கிறான் அத்தே எக்கெல்லாம் போடுறாரு. ஆ தாடி ஆத்தா எக்கு போடுறது அதுக்குள்ளே உனக்கு பழகிட்டியா ஏன்டா டேய்? ஆ கையை கடிக்கிறா நீ வர்ற ஏத்தே ஏ கையை கடிக்கிறாங்க என்னடா இவனு நல்லா எக்கு போடுவாங்க. இந்த இலையை கொடுத்து தான் கொஞ்சம் சும்மா கட் பண்ணி கட் பண்ணி வைக்கணும் மாதிரி பணம் பரம்பாங்க சீக்கிரம் வருவான். அவன் கொஞ்சம் ஒரு நேரம் ஏதாவது போவேன். நம்ம செம்மரப்பாண்டி தம்பி அவன் திருச்சம்பையும் எப்போயா வருவான், இல்லாட்டி வர மாட்டேன் போடா. அவன் தெனா விட்டு பரபர நிரூபிச்சிட்டாங்க. அவன் தெனா விட்டு கூட திருறாங்க பாருங்க. நல்லா பச்சை பசேன்னு வந்துச்சுங்க. அப்படியே வாய் கட்டுறக்கும் சரி ஒரு மலையோட அப்படியே ரெண்டு வருஷனால அப்படியே பச்சை நண்டுக்குச்சுங்க. இல்லாட்டி அப்படியே சூப்பராக மாறி இருக்குதுங்க. நல்லா மாறிக்கிட்டே வந்துச்சுங்க. முடிஞ்ச வரைக்கும் நிறையா மாறிச்சு. நானும் கிட்டத்தட்ட கம்மா பக்கம் வரலங்க. அந்த நாய் கடிச்சிலேருந்து நம்ம ஸ்கைப்பாலை கடிச்சிலேருந்து அங்கிட்டே வயக்காட்டிலே தெரிஞ்ச ஒரு வாரமாக ஆடுக கம்மாக்குள்ளே வரமாட்டேன்னுச்சு. அந்த மிரண்டதுலேருந்து ஆடுகளும் அந்த இடத்த பார்த்ததுலேருந்து அப்படியே அந்த பக்கம் போகல அங்கிட்டே போச்சு. ரொம்ப 2 நாள் நேற்று பார்த்தேனே கொஞ்சம் வந்துச்சு. இன்றைக்கி எங்கிட்ட ஃபுல்லாக வந்துட்டாங்க. இல்லாட்டினா வரமாட்டாங்க. அங்கிட்டே வயக்காட்டில் தெரிஞ்சு வயக்காட்டில் கொஞ்சம் மேட்சாக இருந்துச்சு. இப்போ நெருக்கி செம்பரியாடெலாம் வரணுன்னா கொஞ்சம் மேட்சை குறைஞ்சிச்சு. வேறு கொஞ்சம் தண்ணி வசதிக்கு தான் அங்கிட்ட இங்கிட்டு நடந்துக்கிருக்கோம். நம்ம முத்தழகு எப்படி இருக்கான்னு கேட்டிங்கன்னா இப்போ பரவாயில்ல. முத்தழகு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக மேய்ஞ்சிக்கு இருக்குது. முத்தழகு ஏன் முத்தழகு ஆ தெரியாதா நம்மட்டு மே மேய்க்க வாய் கட்டுது. அவள் வாய் சின்ன வாயாக இருக்கனால இந்த புல்லு நல்லா எட்டுது போல். கவலைப்படாத, இந்த வாரம் எதுவும் மழை பெய்யலாம் பெஞ்சா கொஞ்சம் மாறும். இந்த வராம்பாரு நம்ம தெனாவட்டு பேராண்டி திருசா மகன் இருக்கானா. ஏ வாடா தெனாவட்டு பேரா பேரா அப்படியே என்னன்னு தெரியல. அவவே அம்மா விட்டு வெளியேற மாட்டேங்கடா. அவங்க ரெண்டு பேரும் கூட பிரிச்சுருவாங்களே. ஏ வாடா ஏத்தே ஏத்தே அப்படியே நம்ம கருப்பு சாமி மாதிரியே இருக்கானா. அது பக்கத்தில் வெளில வந்து மாற்றமே இல்லாமல் வயக்காட்டில் பிறந்த பையன் உள்ள இந்திரா இங்கே வாடா அத்தே அப்படியே கீழே ஒட்ட அப்படி விட்டுறக்கூடாது. இங்கே பாடுற முகத்தை போடுறா நண்பர்கள் காய் சொல்கிற சிக்க மாட்டாங்க, தொட முடியாதுங்க அவனை. ரோச்சே உன் பிள்ளைகளை சேர்த்து கூட்டு வந்துருமா? ஆனால் உன்னை மேவிட மாட்டாங்க. ரெண்டும் அப்படியே கருவாச்சி விட்டு அந்த மைக் செட் மாயக்கா கூட சவுண்டு பாட்டிங்க. கருவாச்சியில் கத்தியே தவிச்சு போவா. அப்படி பிள்ளைங்க என்னன்னு தெரியல. கருவாச்சி பிறக்கறலாம் பெரிய சவுண்டாக தான் இருக்குது. கருவாச்சி இந்தா இந்தா உனக்கு இலை வேணுமா? பாடி தழுக்குது இந்த இலையை கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அளவுக்கு தழுக்குது. நான் ஒத்தாலாக இருக்கேன். முதல்ல நேராக வயக்காட்டில் போய் தண்ணி இருக்கான்னு போய் பார்க்கணுங்க. ஏன்னா அங்கே கரண்ட் இல்லை. வயக்காட்டில் தண்ணி எடுத்து இல்லை. நேற்றுன்னு வெயில் சரியான வெயில் வேறு, தண்ணி இல்லைங்க. நேற்று செத்தேன் என்னன்னு தெரில. எங்கே ஊமச்சி ஒரு 5 ஆடை தனியாக கூடி ஓடி போச்சு. டைனோசர் நண்டு அதுவும் ஒரு 20 ரூபாய் ஓடி போச்சு. மீதி ஒரு ஆடு உள்ள என்கிட்ட இருக்குது. நான் இதை காணும் அதை காணும் தேடிக்கிட்டே இருக்குது தண்ணி தாகத்துக்கு. காலையில் 10 மணிக்கு வந்தது, 3 மணி ஆகும். தண்ணி விடலை. வயக்காடு போகிறேன், அங்கே கரண்ட் இல்லை, தண்ணியும் இல்லை. நம்ம போகிறோம் கடை மாடெலாம் வருது. எந்த ஆடு தண்ணியுமே குடிக்கலைங்க. நம்ம ஏரியா தெரியல. அப்புறம் அங்கிட்டு ஒரு 500 செம்பரி ஆடு வருது தண்ணி கூட. பக்கத்து ஊர்லேருந்து நம்ம மூலி பயிர்க்கல அவங்க ஊருப்பெல்லாம் வராங்க, ஒன்றா சேர்ந்து மேய்க்கிறாங்க.
அங்கேயும் தண்ணி இல்லை. அப்படியே அவங்க போகுது. நானும் சுற்றி சுற்றி கடைசி வரைக்கும் 4 மணி ஆக போகுது, வேறு வழியில். அப்புறம் எல்லாத்தையும் ஆடெல்லாம் ஒன்று சேர்த்துட்டு நேராக தோட்டத்தை போய் அங்கே பார்க்குறேன். அங்கே பார்த்தா 2 பீஸு 2 பீஸு கரண்ட் விட்டுருக்காங்க. அங்கே அதை விட நமக்கு வந்த மதுரைக்காரங்க வந்த சோதனை பேர் என்னடா கட்ட நேரம்ட்டு அங்கே தண்ணி இல்லை. அப்புறம் கடைசியில் வீட்டில் போய் 6 மணி தானே தண்ணியை விட்டுங்க. அப்படியே கந்து கந்த ஊறி போச்சு. தண்ணியெலாம் வித்த நேரமே அடிக்கிற வெயிலுக்கு. அதுக்கு இப்போ போய் பார்த்துட்டு தண்ணி இல்லைன்னு தெரிஞ்சோன்னே அப்படியே 2 மணிக்கு நம்ம தோட்டத்துக்கு போய் விட முடியும். அங்கே பற்றி போயிருங்க. நான் வர ஜூலியம்மா ஒன்றும் தெரியாத மாதிரி. ஆனால் நேற்று நல்லா ஓட நீ குட்டியம்மாவும் சேர்த்துக்கிட்ட, உங்கள் மம்மியும் சேர்த்துட்டா. நல்லா இருந்த மம்மி இவளும் கெடுத்துட்டா. நல்லா ஓடுறேன். அத்தே திருச்சா போனே ஊரே ஊற ஏதே ஏதே ஓடுற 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 அப்படியே ரிக்கி பாண்டி மாதிரியே வட்டாங்கப்பா. அப்படியே உங்கள் மாமி ரிக்கி பாண்டி எனக்கு அவர் அப்படியே அதே கட்ட காலத்தாங்க இருக்க, கலர் தான் மாறி போச்சு. நான் 3 பேரும் ஒன்று சேர்த்துட்டீங்களா? இவன் பாருங்க அப்படியே பண்ண மரம் போகாமல் அதே முகச்சாடை அப்படியே இருக்குங்க. இது வந்து நம்ம கொம்பை கணக்காதாங்க. அப்படியே கொம்பை கணக்கா அந்த நெஞ்சு இறக்கம் எல்லாமே ரெட்டை குறுக்கு அப்படியே கரெக்டாக கடுத்து வச்சியா நீ அப்படியே கொப்பேன் கொம்பேன் தாண்டே பெரிய கொம்பேன். இது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம டோக்கியோ. டோக்கியோ இவ கூட ஆடு வரட்டுறாங்க. பையன் உள்ள நேற்று பிறந்தவன் இப்போ போய் ஆடு வெட்டியிருக்கான். ஆனால் எதுவுமே விழுகலை. இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும், ஆவணி வரை முடிஞ்சு கூட புரட்டாசியில் கூட வரட்டினா நல்லாயிருக்கும். இப்போ விரட்டுச்சுன்னா அப்புறம் மார்கழி மாதம்லாம் போய் இருவாள். ஆனால் இவெல்லாம் இன்னும் வயசு கிடக்கு. எங்கே சப்பானு இவளுக்கு மூத்து இப்போ தங்கச்சி இவ போய் ஆடு வெட்டி. வயக்காடுக்கு வந்தாச்சு. நம்மளுக்கு முன்னாடியே மாடு தண்ணிக்கு விடுறாங்க. தண்ணி இருக்கான்னு போய் செக் பண்ண போகிறாங்க. தண்ணி இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும், இல்லாட்டி சிரமம் தான். நேற்று இந்த மாடுகள் எதுவுமே குடிக்கலைங்க. கரண்ட் இல்லையானே என்ன குட்டியம்மா? ஆஹா குட்டியம்மா கத்துறது சரியில்லை. என்ன கத்துறான்னு எனக்கும் தெரில. குட்டியம்மா ஏ குட்டியம்மா. சரி ஈத்து ஈத்தாலிய போகிறாள். அவளுக்கும் டேட் வந்துருச்சு. பையன் நல்லா இறக்கிட்டா போகல என்னன்னு தெரில. பாப்பா எப்படி இருக்காண்டு. தண்ணி இல்லை குட்டியம்மா, தண்ணி இல்லை. மாடெல்லாம் திரும்பி வருது. வா ஓடியா. இன்றைக்கும் அங்கே மோட்ரு ஓடலை. செத்தா சிவனாண்டி மாதிரி தான். இன்றைக்கி என்ன பண்ண போகிறதில்ல. சரி தோட்டத்து பக்கம் தான் இழுக்கணும். இன்றைக்கி கத்துவாங்க, சும்மாவே கத்துவாங்க. நம்ம பசங்க எங்கிட்டு ஓடுவாங்க அங்கிட்டு ஓடுவாங்க, பழி வாங்கிடுவாங்க. இன்னி நான் செத்தேன். நம்ம பசங்க தண்ணி இருக்குன்னு போகிறாங்க. சொன்னால் கேளுங்கடா, தண்ணி இல்லைடா. இவன் பார்க்காம வர மாட்டாங்க. பார்க்க விட்டு திரும்ப விட்டாதாங்க நம்புவாங்க. இல்லாட்டினா திருப்பி வரமாட்டாங்க. இன்றைக்கி தோட்டத்து பக்கம் எல்லாத்தையும் போய் முட்டி பார்க்க விட்டு அப்படியே திருப்போம். வாங்க ஓடியா. ஏ கருச்சிருத்தாய் ஓடி வேமா போய் பாருங்க எம்பிட்டு இருக்குன்னு தண்ணி இருக்குன்னு போய் பார்த்தோம். இரட்டை சொல்லி போய் பார்த்துட்டு வாங்க. வாங்க விரும்பாண்டே. நல்லா முட்டி போட்டு மேரியா. இந்த வந்துருச்சுல மாடு. போய் திரும்பிட்டு தண்ணி இருந்தால் அப்புறம் குடிக்காதா. எங்கே இருக்குது எங்கே போகிறீங்க போய் பார்த்துட்டு வாங்க. ஓடுங்க போய் உங்கள் மனசு யாரில் போய் பார்த்துட்டு வாங்க. பார்த்து தண்ணி இல்லை, இங்கே இருக்குமா அங்கே இருக்குமான்னு பார்க்குறாங்க. எங்கேயும் இல்லை. ஏ பங்காளி, என்ன பங்காளி இன்னைக்கு வாட்டர் காணுமா? என்ன பங்காளி வாட்டர் இல்லாமல் எதுவும் நடக்காதே. ஏ பங்காளி 2 பேரும் இணை பிரியாத நண்பர்களாகி விட்டீங்களா? அந்த பங்காளி வராப்புல வேறு. அதான் நம்ம பங்காளி. அது சொன்னால் வேடி கேட்கும். வாரு இங்கிட்டு சுற்றுறாங்க அங்கிட்டு சுற்றுறாங்க, சுற்றி பார்த்து வாரு. ஓடி பிடிச்சி வாடுங்க, நல்லா ஓடி பிடிச்சி வாடுங்க.
நீ வாங்க ஆரம்பிச்சிடும். எப்படி ஓடி பிடிச்சி வர்றாங்க நம்ம கோச்சங்கீச்சம் கெடா குட்டி எல்லாமே. தண்ணி இல்லடே, வாங்க திரும்பி வருவோம். பாதி பசங்க வாங்க. இப்போ தான் டைனோசரு கரடி கிரடி எல்லாம் வராங்க. கரே தண்ணி வார், இம்புட்டு தண்ணி இருக்கும். ஏ அத்தை தண்ணி நிறையா இருக்குடி, வாங்க டீச் அடிக்க பழகலாம்ல வாங்க. நீ வாங்க, மொத்தமாக உங்களுக்கு இன்னைக்கு காயத்தான் போட போகுது, வாங்க சுற்றி வருவோம். நான் மகளே எப்படி இருக்கிறாய்? ஆ 3 பேர் ஒன்று சேர்ந்துட்டீங்க போல. கரடே சொன்னா கேளு கரடே, தண்ணி இல்லை. நான் பண்ணிக்கிருக்கேன், தண்ணிக்குள்ளே நின்று மீன் பிடிக்கிறியா? உள்ள நின்று என்ன படிக்கிறீங்க? ஆ நல்லா குளு குளுண்டு கூலிங் எடுத்துக்கிறியா? தண்ணி பள்ளம் பள்ளத்துக்கு அடிக்குது, தூ வாய் கட்டினது இப்படித்தான் இருந்துச்சு, ஒன்றும் இல்லை. வாங்க, எல்லாம் சேரும் சகதியாக இருக்குது, எதுவும் குடிக்காதீங்க, தோட்டத்துக்கு போவோம். வெட்டு இன்றைக்கி யார் மொத்தம் முளைச்சோமோ, இன்றைக்கி மொத்தமாக தண்ணி இல்லாமல் இன்னைக்கு கிடக்கு போகுது. வரைக்கும் வர சும்மாவே வரைக்கும் உசுரும் இல்லாமல் இருப்பா. பார் நானே பார் தூக்கி கீழே விழுந்துறாத. என்னன்னு தெரில, நம்ம குட்டியம்மா வேற கத்திக்கிட்டே இருக்கா. ஒருவேளை ஆடை கிடச்சி கத்துறாளா இல்லை உண்மையில் ஈத்தளிகிறாளான்னு தெரில. டேட்டு வந்து மார்ச் 27ஆம் தேதி, அதாவது தமிழுக்கு பங்குனி 12 நினைக்கிறேன். ஆடு வரட்டினா நோட் பண்ணி பார்த்தா பார்க்கல, என்ன நோட் பண்ணி பார்த்தா 140க்கு மேலே போயிடுச்சுன்னா 143 வந்தாலே டெலிவரி டேட்டு தான். ஆனால் கடைசியில் வரா அந்த வரா பார்த்தியா, பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. அதுக்கு முன்னாடி மொதல் வாட்டரே கண்டுபிடிக்கணும். வரா வரு குட்டியம்மா, தண்ணி இல்லை, வா ஓடியா, அந்த கண்டுபிடி முட்டாது, வாங்க ஓடியா வாங்க, எல்லாம் திரும்பி வாங்க. குட்டியம்மா என்ன? சரி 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 வா வா வா. இந்த வாழை வாழை தூக்கிட்டா இருக்கா, கால் நகர் நகர் நடக்கிறாள். பார்ப்போம். நான் இன்னும் அக்கிக்கு வரலை. நான் குட்டியம்மா காணா எங்கடா காணா காணா வைக்கிறேன். அவள் தனியாக தான் அந்த ஒரு மரத்தில் படுத்து கிடக்கா. பைபிள் நல்லா ஈத்தளியுதோ. இன்னையோட 146 நாள் ஆகுதுங்க. டேட்டு கரெக்டு தாங்க. என்ன பார்த்தா மார்ச் 27, இன்றைக்கி ஆகஸ்ட் 20. அப்போ பார்த்துக்க நீங்களே கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக தெரியும். 146 ஆகுது. கரெக்டான ஈத்து தான். ஆனால் பார்ப்போம், படுத்திருக்கா, அவ்வளோ முக்கி பார்க்குறா என்னன்னு தெரில. ஒருவேளை வந்துருச்சா, தண்ணி கூட உடஞ்சிருச்சான்னு தெரியலையே. போய் பார்க்கணும் தான். அவ்வளோ முக்கி முக்கி பார்க்குறாங்க. படுக்க எந்திரிக்க தான் இருக்கா. குட்டியம்மா சரி சரி சரி. எங்கே? ஆமாங்க கால் வந்துருச்சுங்க. ஆஹா கால் வந்துருச்சு. குட்டி தெளிஞ்சிருச்சுங்க. பரவாயில்ல, தண்ணி கூட கரெக்டாக உடஞ்சி வருது. பாடு பாடு எடுத்துருவோம். குட்டியம்மா ஒன்றும் பிரச்சனை இல்லை, கரெக்டாக காலெல்லாம் கரெக்டாக வருதுங்க. முன்னாங்கால் இப்படி வரணுங்க. இதாங்க ஈத்து. இந்த மாறி மாறி கூட தான் வருது, மூக்கு எல்லாம் ஒன்றா வருதுங்க. உண்மையிலே பரவாயில்ல குட்டியம்மா, இந்த எங்கிட்ட பரவாயில்ல, கொஞ்சமாக வெளியே தள்ளிட்டேன். அவ்வளோதான், இந்த அவ்வளோதான். அவளும் நிறைய முக்கி பார்க்குறாங்க, தள்ளி வந்துட்டு பாப்போம். குட்டி வெளியே திரும்பி பிடிச்சி இழுத்துக்கிடுவோம். இல்லாட்டி அதை விட வந்துருச்சு நினைக்கிறேன். இன்னும் வரலை, இன்னும் வரலை, கொஞ்சம் வந்துருச்சு. அவ்வளோதாங்க, இன்னும் பிடிச்சி இழுத்துற வேண்டியதாங்க. ஆத்தாடி ஆத்தான் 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 அப்படியே நம்ம கொம்பனுக்கு வாரிசு இன்னும் இருக்குங்க. பரவாயில்லைங்க. அப்படியே பார்த்தீங்களா புளியம்பூர் கடலை போட்டு குட்டியம்மா பரவாயில்ல. ஆ சரி சரி, நீ ஒத்த மறைனாலும் அப்படியே குட்டி போட்டுக்க. என்ன படுக்கிற? ஏன் ஆத்த, ஏன் ஊர் குட்டி தான் என்ன மறுபடியும் படுக்கிறாங்க? இதில் நல்லா ஊதி விட்டேங்க முடிஞ்ச அளவுக்கு. இப்போ தான் தண்ணி கூட தான் உடையுது பார்த்தீங்களா, தண்ணி கூட உடையுது. ஆனால் குட்டி பரவாயில்ல நல்லா தான் இருக்குங்க. கொஞ்சம் கத்துது, இப்படி கத்தா நல்லா வெடிப்பா.
மூக்குக்கெல்லாம் நல்லா ஊதியாச்சு. என்கிட்ட வெளியே வரையில அக்கியை குடிச்சிருக்கோம் போலங்க, தெரியுது அந்த செருமுது. நானும் தலையில் குட்டியை கவுத்து தலையிலாகவும் ஒரு குழி குலுக்கி பார்த்தேன், என்ன குட்டி போட்டிருக்கான்னு பார்ப்போம்மா. பொட்டை குட்டி போட்டிருக்காங்க. தெரியாத இந்த கலர் நம்ம கொட்டு பொட்டை குட்டி இல்லைங்க, பரவாயில்லைங்க வந்துச்சு. தெரியாத பொட்டெல்லாம் வச்சுருக்க பெரிய பொட்டு. காதை பாரு. நான் அவ்வளோதாண்டி, இன்னும் அம்மா தான் இருக்காளா? எந்திரிச்சு கொஞ்சம் சும்மா நட. அவங்க எல்லாம் ஓடிக்கிருக்காங்க அந்த ஆடுக. பிள்ளைய கொஞ்சம் அப்போ தான் கொஞ்சம் இதாக இருக்கும், சுறுசுறுப்பாக்கும். அடிக்கிற வெயில் வேறு, நான் கொட்டையை விட்டுக்கு இருக்க. எனக்கு தெரிஞ்சு இன்னொரு குட்டியெல்லாம் இருக்க சான்ஸ் கிடையாது. ஒரு குட்டி தாங்க. ஒரு குட்டி கொஞ்சம் இது கொஞ்சம் கால் இதாக தானே இருக்குது. ரெண்டு குட்டிலாம் தாங்காது, பாடி தாங்காது. போன வட்டம் போட்டு அப்புறம் ரொம்ப நீங்களாம் இதாகிட்ட. ஒரு குட்டி தான் இருக்கேன். கொஞ்சம் பொம்பளை தான் தங்கம் பவுனு நல்லா கொஞ்சிக்க. காது இதெல்லாம் நல்லா உணர்ந்துருச்சு. இதெல்லாம் கொஞ்சம் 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 உணர்ந்துடும். அதுக்கப்புறம் நடுங்காது குட்டி. பயப்புள்ள என்னடா குட்டியை காண அங்கிட்டு இங்கிட்டு ஆடா காண. நம்ம குட்டியம்மா அங்கிட்டு தேடி இருக்கேன். அவாடுக்கு என்னடா சைலண்ட்டாக வந்து குட்டி தள்ளி இருக்குங்க. போன வட்டம் இப்படி தான் நம்ம குட்டியம்மா இன்னும் போது ஒரு தடவை இப்படி தான் இருந்தால் தெரியுமா ஜூலி அம்மாவை. அதே மாதிரி தான் பைபிள் தனியாக வந்து குட்டி அவ்வளோ வெளியேற்றுட்டாங்க. தாயாடுகள் ஆட்டோமேட்டிக்காக கத்தவே கத்தாது. இப்போ பெரிய சைலண்ட்டு. கண்ணுகள்லாம் நல்லா முழிச்சு பாரு, ஒன்றும் செய்யாது. அவ்வளோதான். நடக்க போறியா? இன்னும் ஒரு 2 நிமிஷம் இருக்குது. 2 நிமிஷம் கழிச்சு நல்லா நடப்போம். அப்போ தான் பிறந்து 2 நிமிஷம் கூட ஆகலை. எந்திரிச்சு நடந்துச்சு. அத்தே வண்டி கீழே விழுகுது, கீரை போட்டு எந்திரி. ஏம்மா ஓ மக எந்திரிக்க பார்க்குறா, பார்த்துக்க. நான் போய் அவங்கள போய் பார்த்துட்டு வரேன். இவங்கெல்லாம் இங்கே தான் நல்லா மேய்ச்சிக்கிருக்காங்க. அவன் வாடுக அமைதியாக மேய்கிறாங்க. நாய்க்கு தான் கொஞ்சம் பயம். அதுக்கிட்ட எல்லாத்தையும் ஒன்று மட்டும் ஒன்றா சேர்த்து வச்சு ஒரு இடத்துல மேய்க்கலாம். கண்டிப்பாக ஏண்ட வாடகை சுற்றிக்கிட்டே அங்கே இருக்கும். எங்கே இருந்தாலும் மோப்பம் முடிச்சு வந்துடும். ஒன்றா ரெண்டா நிற்கிறேன் கேட்டிங்களா, கிட்டத்தட்ட 6 7 நாய்க்கு மேலே தெரியுதுங்க. கம்மாவுக்குள்ளே ரவுண்ட்ஸில் சுற்றுது. கொஞ்சம் அசந்தான் கண்டிப்பாக வரும். இருந்தாலும் குட்டி எல்லாத்தையும் முதல்ல ஒன்று சேர்ப்போம். என்ன எந்திரிச்சா எந்திரிக்கலையா, என்ன எந்திரிக்க முடியல பயவுள்ளால. இந்த ஈண்டுச்சுன்னா ஆடு ரொம்ப சிரமங்க. எந்திரிச்சு வரும், எந்திரிக்க முடியாது. சரி வா, வெயில் அடிக்குது, அப்படியே நடையா கட்டுவோம். முடிய குட்டியம்மா. அத்தே ஆமாம், கலரு செம்பூர் கலராக புளியம்பூர் கலரானே தெரிலங்க, என்ன கலர்னே தெரில. இருந்தாலும் இந்த கலர் நம்மக்கிட்ட இல்லை. நல்லா கொஞ்சிக்க கொஞ்சிக்க, நல்லா கொம்பனை கணக்காக ஒரு இதை விட்டு வச்சிருக்க கொம்பனை வாரிசு. ஆ போவான், ஓடியா ஓடியா வா, ஓடியா குட்டியம்மா வா, போவா, ஓடியா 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 போ. கிளம்புனாத்தானே வெயில் அடிச்சுக்கிருக்கு, ஏறிக்கிருக்கு, என்ன செய்ய? வா பால் அங்கிட்டு போய் நல்ல பாலை கொடுப்போம். ஓடியா ஓடி வா, ஓடி இருந்தா. நான் குட்டியம்மா மகளே பறந்து வரது நல்லா இருக்கா? ஆத்தே நல்லா வர ஜாலியாக இருக்கா? நல்லா சுற்றி பாரு. இந்த இடத்துல நம்ம கம்மா பண்ணி பறத்தியா, இந்த மரத்து பக்கத்தில் அன்னைக்கு இருந்தியா, நீ பிறந்த இடம் அங்கே இருக்குது. வா குட்டியம்மா, அவ்வளோதான் வந்தாச்சு வா. பசங்களோட ஒன்று சேர்த்துக்க. பால் கொடுத்துச்சா என்னான்னு தெரில. பைவில இப்போ எந்திரிச்சு எந்திரிச்சு வருது. பால் கொடுத்தா சூடு தாங்காது வேறு, ரொம்ப குட்டி வேறு, அப்புறம் இதாயிரும். எந்திரிச்சு நடந்துருச்சு வேறு, இன்னும் பால் குடிக்காமலே. நல்லா கொடி வளர்ந்துருக்குங்க இந்த இடம். ஆ தெரியாதான் பரவாயில்லைங்க. இந்த பக்கம் நானே வந்து பார்க்குறேன், நீட்டாக பார்க்குறேன். பரவாயில்லையே. கொடி கிடி இந்த டைனோஸ் கடிக்க கடியே என்ன கடிங்க. செம்பரப்பாண்டியே வேறு வழிடி பச்சை தான் இந்த கிக்கிறளவு கடிச்சுங்க. பண்ண மரம் எங்கே அவன் பிள்ளைய விட்டு போனான்? கத்திரியான் பாரு அவன் மகன் இங்கிட்ட கத்திக்கிட்டே இருக்கான் பாரு. கூப்பிடு கூப்பிடு, சத்தமாக கூப்பிடு. வா ஓடி வாடா இந்த இருக்காடா உங்கள் அம்மா, இந்த இருக்காடா. அப்பான்னு தேடிக்கிருக்க தண்ணி தாகத்துக்கு. இந்த இருக்க வர ஏங்கிட்டேன்டா, இந்த இருக்க வர்றேன். ஆ பால் இருக்குடா போடா. அத்தே. ஆ ஏ குட்டியம்மா பிள்ளைய பாரு, நெத்து பாருக்கு என்ன போகிற நீ? இந்த மாதிரி நில்லுடா, இந்த தாண்டா உனக்கு நல்லா நல்ல வெயிலுக்கு வந்துடாத, சொன்னா கேளு, அப்படியே நின்றுக்க. நல்லா வரட்டும், எல்லாம் வரட்டும். வா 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 வாங்க ஓடியா, தோட்டத்தை தண்ணி குடிக்க போவோம். இதுக்கப்புறம் வெயில் தாங்க முடியாதா இருக்கும். நம்ம ஏரியா அங்கிட்டு தோட்டத்தில் கரண்ட் இருக்குங்க. எப்பயும் நம்ம சித்திரை வைகாசியில் அங்கிட்டு போய் விடும்ல, அது மாதிரி ஊரால் அங்கே நின்றுக்கிட்டு தண்ணி எடுத்து விட்டு அப்புறம் ஆடுகள்லாம் கொண்டு போய் தண்ணி விடணும். அம்மா அதனால் அங்கே தோட்டத்தில் இருக்காங்க. மொதல் பிள்ளைலாம் ஒன்று சேர்ப்போம். ஏ நடுத்தர் நண்டே இங்கே நின்று போட்டாக்க போசா கொடுத்துருக்க, எல்லாத்தையும் ஒன்று சேர்க்காம நீங்கள் பாதி நின்றுக்கிறீங்க, பாதி பேர் அந்த மரத்தில் நின்றுருக்காங்க. எல்லாத்தையும் வாடா, இது வேற ஒரு டைலாக் கொடுத்தா அந்த வழக்கம் வந்துடுறாங்க பாரு. எங்கடா எல்லோரும் சேர்த்துக்கிடுவோம். எல்லோரும் வந்துட்டாங்க. இன்னும் பாதி பேர் கோரப்புள்ள கிடச்சிருக்காங்க. என்ன எல்லாத்தையும் அப்படியே நைஸாக கலப்ப வேண்டியதாங்க. நான் குக்கியம்மா உங்கள் டாட்டர் தூங்கிட்டாலா? கண்ணை திறந்துக்கிட்டே தூங்குறா. தூக்கம் சொக்கிச்சா, பாலை கீழே குடிச்சாங்க, அதனால் பையில தூக்கம் வந்துருச்சு. நான் காற்று அடிக்க நல்லா ஜில்லு ஜில்லுன்னு இருக்கா ஆடி காற்றுக்கு. டே வாங்க ஓடியா போவோம். ஏய் ஜூலி இங்கே வர்றி, உனக்கு தங்கச்சி பிறந்திருக்கு. ஆ இங்கே வர்றி, நீ வளர்த்துக்கிறியாடி? இவளே இப்போ தான் கொஞ்சம் பையன் இறக்கிருக்கா பைபிள். ஆனால் சேட்டை ஓட்டம் குறைய மாட்டேங்குதுங்க, ரொம்ப ஓடுது பைபிளில் பாரு. வா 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 குடியா குட்டியம்மா, உமா நல்லா துண்டை புத்திருக்கி, கவலைப்படாத, குளு குளுன்னு இருக்கும் அவளுக்கு. வாங்க ஓடியா தண்ணி குடிக்க போ ஓடியா. என்ன நடந்து வரான் என்ன பாடுறான், சீக்கிரம் நடந்து வாங்க. இன்ன வரைக்கும் பறந்தாங்க. தண்ணி மணி இப்பயே 2 மணி ஆச்சு. இவங்களை சேர்க்கறதுல பெரும்பாடுங்க. வந்து அங்கே நாங்கள் முள்ளுக்குள்ளே நின்று ஒளிஞ்சிக்கிறாங்க. வெயிலை பார்த்தோன்னே வெயில் ஒரு வாரம் மணி நல்லா வெயில் அடிக்காமலே இருந்துச்சா, நல்லா குளு குளுன்னு இருந்துச்சு. பயப்புள்ள முந்தானத்து வெயில் அடிச்சிச்சு, ஒரே நாள் அடிச்சு. பயப்புள்ள அந்த ஒரு பெரிய ஆடுகள்லாம் இழைச்சி நடல் இருக்காங்க. அதோட சரி டைனோசராக நாக்க தொங்க போடுறான். வா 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 தண்ணி அடிக்கிட்டு வாங்கடா. குடியா ஓடியா, தா தா தா, நல்ல இளநியாக இருக்கு. தண்ணியை தண்ணியாக விடுவாங்களா, விடக்கூடாது. ஓடி வா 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 ஓடி தா தா தா, எங்கே போய் மேய போகுது. தண்ணியாக குடி, தண்ணியாக குடி. வா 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 அங்கிட்டு ஓடியா, மடி மண்டியா குடியா, இங்கிட்டு வாங்க இங்கிட்டு வாங்க, நல்லா தண்ணி கிடக்கு, இங்கிட்டு ஓடியா. போய் இங்கே மேய போறியா? சாயந்தரம் வந்து மேய்வோம், வெயிலில் மேய ஓடியா வா. அதுக்குள்ளே ரெடியாக அங்கே பார்த்துருவ நீ. போய் உள்ள நில்லு. இந்த இருக்க இந்த இருக்கிற பிள்ளை, இந்த இருக்கிற பிள்ளைய பாரு. அது வாடு தண்ணி நன்றிருக்கு, தண்ணியை குடிங்க. பழுதுமாங்க நான் எங்கிட்டலாம் குடிச்சவன் பத்தாதா, குளு குளுன்னு வருமா? தண்ணி வர எம்பிட்டு இருக்கு, நல்லா குளு குளுன்னு இருக்குங்க. வா ஓடியா வா. குட்டியம்மா தண்ணி குடிச்சல வீட்டுக்கு போறியா? நீயும் மகளும் வீட்டுக்கு போங்க, அப்போ நல்லது. ரெஸ்ட் எடுத்துட்டு நாளைக்கு வா மேய்ச்சலுக்கு. பசங்கள்லாம் பற்றிக்க போகிறேன். ஓ மறுபடி தண்ணி குடியா குடிச்சிக்க, ஓடு ஓடு போ. நான் அவளை கம்மாய் கிளம்பணும். வா வா, இறங்க இறங்க எல்லாம் இறங்கிக்க. நேரம் திருப்பி கம்மாக்குள்ளே போவோம். குடியா கருப்பட்டி கிளம்பலாமா? குடியா பாபி, நம்ம குட்டி அம்மா கிளம்பிட்டாங்க, வீட்டுக்கு அனுப்பி விட்டாச்சு. இன்னும் பசங்களை இவங்களை எங்கனே மடக்கி மடக்கி விட்டு ஒரு 5 மணி நேரம் கம்மாக்குள்ளே திரியப்போம். போகிற அவர் இப்போ தான் இப்போ நல்லா ஹெட்டு. அந்த மோசக்குட்டி நல்லா இருக்கிற அவ அந்த ஜூலியம்மா என்ன விதத்தில் எங்கே போங்க, அங்கே போய் என்ன நம்ம போகிற? ஓய் எங்கிட்ட இன்றைக்கி நம்ம கிணத்தண்ணியை குடிக்க விட்டு நல்லா குளுக்குன்னு நல்லா சூப்பர் தண்ணிக்க. எப்பயுமே அங்கேயும் கிணத்துலேயே குடிக்க விட்டோம்.
இன்றைக்கி எங்கிட்ட அங்கிட்டு சமாளித்தோம். இல்லாட்டி நேற்று மாதிரி ஓட்டம் பிடிச்சி ஓடி இருப்பாங்க. நான் திருப்பி போயிட்டு ஒரு மணி 3, இன்னும் 2 மணி நேரம் 5 மணி வரைக்கும் இவ்வளோ சுற்றிட்டு 5 மணிக்கு அப்புறம் திருப்பி தோட்டத்துக்கு பத்தனங்க. அந்த பயிர் செல் நல்லா புல் சூப்பராக வளர்ந்துச்சுங்க. மழை பெஞ்சுக்கு அதுக்கும் நல்லா நல்லா வளர்ந்துச்சு. கொஞ்சம் தண்ணி வேறு பாய்ச்சி விட்டுருந்தேன்னா கொஞ்சம் யூரியா வேறு அள்ளி போட்டிருந்தேன். நல்லா புசு புசுன்னு வேகமாக வளர்ந்துருச்சு. அதனால் அது ஒரு வாரத்துக்கு நல்லா மேய்க்கலாம் பசங்களுக்கு. சாயந்தரம் சாயந்தரம் இங்கேயும் கொஞ்சம் பச்சை இருக்குது, அதையும் கொஞ்சம் விட்டோம்னா ஒரே இதாக கம்முன்னு போய் பேசாமல் படுத்துருவாங்க. இன்னும் ஆள் ஆளுக்கு ஒரு இடத்துக்கு போகாமல் எல்லாம் ஒரு பக்கமாக போங்க. வடா செம்மரப்பாண்டி, நம்ம மாதிரி நம்ம சாசா புளி மண்ணெலாம் எதுவும் சேர்ந்துட்டாங்கப்பா. மரத்தை பேன் பார்க்குறதுல கரெக்டாக அது மொதல் பண்ணை மரம் புளி மரம் இருக்கும். இப்போ போடா விருமாண்டி, நீ போடா, மரத்தை பேன் பார்க்குற ஸ்பெஷலிஸ்ட்டு. வாங்க ஓடியா போ. 2 கோரையை கடிச்சிட்டு அப்படியே நேராக போய் முட்டுறான், திருப்பி அப்படியே வர்றான். பழுனே, உனக்கு இன்றைக்கி பேத்தி பிறந்திருக்கா. ஏற்கனவே உள்ள பேத்தி தாங்க முடியல, இன்னொரு பேத்தி இருந்தா இவ்வளோ அதோட பேத்தி தான் ஜூலியம்மா. இவளே பெரிய சேட்டைக்காரி, இன்னொரு பேத்தியா போய் பழுனே என்ன மேலையா? இப்போ தாங்க நின்று மேய்கிறாங்க. எங்கிட்ட கொஞ்சம் கொஞ்சம் அந்த வகுத்துல தண்ணி போனோன்னே அப்படியே பேசாமல் வயிறு பசி எடுக்காமல் இருக்குது. இல்லாட்டி நேரம் பறந்துக்கிட்டு சவுக்கியை நோக்கி போயிருப்பாங்க. ஏனுங்க அம்மனே, இல்லைங்க எங்கே வரீங்க அம்மனே? எங்கே வர்றே? ஏந்தா இங்கே வர்றீ, இங்கே உனக்கு என்ன வச்சிருக்கேன்? இங்கே வர்ற, இங்கே வர்ற, இந்தா இந்தா. அட கூறு கட்டவளே, கையை பார்க்காமலே ஓடுற. நம்ம குட்டியம்மா இன்னும் இப்போ தானே ஆவணி பறந்துச்சு, இன்னும் ஒரு 10 நாள் கழிச்சு ஈனுவான்னு நான் நினச்சேன். நான் அதுக்கப்புறம் பார்க்கல. பையில கரெக்டாக பார்த்தா டேட்டு கரெக்டாக இருந்துச்சு. ஒரு குட்டினா இந்த பரவாயில்லைங்க. போன விட்டு மழை கூட 2 குட்டி போட்டவங்க ஞாபகம் இருக்கா? புரட்டாசி மாதமாக ஐப்பசி மாதம் எனக்கு சரியாக தெரியல. 2 குட்டி போட்டு பொடி பொடி குட்டியாக போட்டு பாவம் ஒரு குட்டி நல்லா பெருசாக இருந்துச்சு, ஒரு குட்டி வளர்ப்பலாம் இருந்துச்சு. கடைசியில் 2 இறந்து வச்சு 2 பொட்டை குட்டி போட்டிருந்தா. இதே மாதிரி தான் இந்த வட்டம் கலர் மாறாமல் அப்படியே அது போன செவலையாக போட்டிருந்தா இந்த வட்டம் அந்த அப்படியே அந்த புளியம்பூர் கலருக்கு அப்படியே மாறிக்கிச்சு. வேறு ஒத்த குட்டி போட்டால் நான் கரெக்டாக வளர்க்குறேன் லைட்டுங்க, அழகாக வளர்த்து போடும். அந்த தாயாடு கிறங்காமல் இருக்கும். இல்லாட்டி போனோட கிறங்கி இந்த வட்டம் இப்போ தான் உசுறு பிடிச்சி வந்தா. ஆனால் என்ன இந்த வட்டம் ஆவணி மாதம் போட்டிருக்கா, கொஞ்சம் முன்னாடி ஒரு ஆடி மாதம் போட்டுருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். இப்போ வாருங்க, நல்லா உள்ளே இருந்தாங்க, டபக்குன்னு வெளியேறிட்டாங்க. இந்த அந்த கரையில் அந்த சண்டா பேப்பர் சத்தம் ஆடணுன்னே வெறிக்குதுங்க, பயப்படுறாங்க. அந்த நாயை பார்த்ததுலேருந்து இங்கிட்ட அங்கே நிற்க மாட்றாங்க. ஆனால் ஒன்று போல் திரும்புகிறாங்க. அதில் பரவாயில்ல ஒன்று சேர்ந்துட்டாங்க. இப்படி ஒன்று சேர்ந்து நல்லா ரொம்ப நல்லா இருக்கும். 5 மணி பெல் அடிக்க கூட சத்தம் கேட்டுருச்சு. வேறு நடந்து எப்படி போயிட்டாங்க பார்த்தீங்களா? வேறு பறக்குறாங்க. தோட்டத்துக்கு போகிற தெரிஞ்சு வச்சு நேற்று ஒரு நாள் தான் போனோம். அதை இது பழக ஆஹா நம்ம நல்ல மேட்சை கிடக்குன்னு போயிட்டாங்க. சரி நண்பர்களே, இது குட்டி போடுற வீடியோன்னு நானே எதிர்பார்க்கலங்க. குட்டியம்மா குட்டி போட்டுச்சு, குட்டியம்மாவே ஒரு குட்டி போட்டிருக்கு, அதிசயம் தான். அதனால் இந்த வீடியோ இதோட பாட்டிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடித்தவங்க சப்ஸ்கிரைப் லைக்கான்னு தட்டி விட்ருங்க. உங்களை பார்த்து 5 நாள் 6 நாள் ஆகி போச்சா, நான் என்ன செய்யலை, கொஞ்சம் கேப் நல்லா பெரிய கேப்பாக போயிடுச்சு. அடிக்கடி இதெல்லாம் நடக்கதான் செய்யும், சகஜம், இதெல்லாம் ஏற்றுக்குங்க. அதனால் யாரும் சண்டைக்கு வந்துடுறாங்க. Right, see you, tata. Next அடுத்த ஆடுகளில் உங்களை நான் சந்திக்குவா. அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் டைமண்ட் கருப்பு வைரம். ரெண்டு சிலை முடியாவா? இன்னும் பாதியாடு எங்கே பாதியாடை காணாங்க. ரைட், பார்த்துக்கிறேன், பார்ப்போம். எங்கேயாவது இந்த முழுக்க இருக்காங்க ஒரு எங்கன்னா நான் பார்க்குறேன்.